அனைவருக்கும் வணக்கம். இங்கே பாருங்க, ஹாஸ்டல் ரூம். இதெல்லாமே ஹாஸ்டல் ரூம் தான். ரெண்டாயிரத்தி ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, இந்த நாலு வருஷம் என்னுடைய மகன் வந்து இந்த ஹாஸ்டல் இருந்து தான் படித்தாப்படி, இந்த மாடியிலிருந்து தான் படித்தாப்படி. இன்ஜினியரிங் காலேஜுங்க, அஞ்சலி அம்மாள் மகாலிங்கம் இன்ஜினியரிங் காலேஜ் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குது. கோவில் வெண்ணிங்கிற ஒரு ஊரில் இருக்குது. பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அப்போல்லாம் வந்து பில்டிங்கெல்லாம் ரொம்ப புதுசாக இருந்தது. இப்போல்லாம் பழசாயிடுச்சு. இன்னும் நிறையா ஸ்டூடெண்ட்லாம் படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. காலேஜ் வந்து அருமையான காலேஜு. காலேஜை சுற்றியும் பேடி ஃபீல்டு, நெல் வயல் நிறைய இருக்கும். இந்த கிரவுண்டில் தான் வந்து என்னுடைய பையன் வந்து கிரிக்கெட் விளையாடி இருக்கிறான். சுற்றி பார்த்துட்டு போகலாம் நல்லா வந்தோம். இன்றைக்கி காட்பா காரைக்குடி வந்தோம், தஞ்சாவூர் வந்தோம். அரண்மனையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே போகலாம் அப்படின்னு வந்தோம். சேலத்துலேருந்து வந்திருக்குங்க. கிரவுண்டெல்லாம் பாருங்க, மாறி போச்சு. கிரிக்கெட் கிரவுண்டு அப்படியே மாறி போச்சு. Thank you.